Welcome to another brand new season in the GPT Grace People's Talk. So நான் நளினி, என் கூட என் கணவர் பாஸ்டர் குரு.
ஹாய்.
ஸோ இன்றைக்கி நாங்கள் பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுளால் ஸ்பெஷல் டைம் எடுத்து படைக்கப்பட்ட முதல் ஸ்திரீ, அந்த ஸ்திரீயை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம்.
யா, ஸோ ஏவாளை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி ஸ்திரீகளை குறித்து நிறைய பேர் வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்திரீயினுடைய படைப்பு எவ்விதமானது அப்படின்னு புரியாத நபர்கள் அநேகம். ஸோ நம்ம கர்த்தருடைய வேதாகமத்தினுடைய பார்வையிலிருந்து பார்க்கும் பொழுது ஸ்திரியானவள் யார், அவ எவ்விதமாக படைக்கப்பட்டிருக்கிறா அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ ஆதியாகமம் 1வது அதிகாரம் நம்ம 26லேருந்து 28 வரைக்கும் நம்ம பார்த்தோன்னு, எஸ்பெஷலி 27, அதில் 3 குறிப்புகள் இருக்குது. 27லேருந்து நம்ம பார்க்கலாம். ஸோ 27ல் வந்து தேவன் ஆணையும் பெண்ணையும் தம்முடைய சாயலாகவும் அவருடைய ரூபத்திலும் படைத்திருக்கிறார். ஸோ அந்த ஒரு விஷயம் முதல் விஷயம். இது வந்து ஆண் மாத்திரம் வந்து தேவனுடைய சாயலிலும் அவருடைய ரூபத்திலும் படைக்கப்பட்டுட்டு பெண் அம்மாதிரியாக படைக்கப்படலை அப்படின்னு வேதாகமும் சொல்லலை. படைப்பிலே இவ்விருவரும் ஸோ கர்த்தரோடு கூட உரையாடக்கூடிய அந்த தகுதியை பெற்றவர்களாக இருந்தார்கள். கர்த்தருடைய குணாதிசயத்தை பிரதிபலிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். கர்த்தருடைய குணாதிசயத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய வகையில் இருவரும் படைக்கப்பட்டிருந்தார்கள். அது வந்து 27. ரெண்டாவது குறிப்பு வந்து நம்ம 26வது வசனத்தில் பார்க்கலாம். ஸோ அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமி அத்தனையும் ஆளக்கடவார்கள். ஸோ இதில் கர்த்தர் சொல்லும்போது ஆதாம் மட்டும் ஆளுகை செய்வான், ஏவாள் வந்து சும்மா இருப்பா அப்படின்னு இல்லை. அந்த ஆளுகை தன்மை பாவத்துக்கு முன்னாடி பார்க்கும் பொழுது இருவருக்கும் கொடுக்கப்பட்டதாக வேதாகமம் சொல்லுது. ஸோ அவளுடைய படைப்பில் கர்த்தருடைய சாயலிலும் அவருடைய ரூபத்திலும் மாத்திரம் படைக்கப்படாமல் ஆளுகைத்தன்மை பெற்றவர்களாக இருந்தவள் தான் இந்த ஸ்திரீயானவள். ஸோ மூணாவது பாயிண்ட் வந்து 28. ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். ரைட், இருவரும் தேவனுடைய ஆசீர்வாதத்தில் பங்கு பெற்றவர்களாக இருந்தார்கள். ஸோ சம்டைம்ஸ் இந்த விமன் எம்பவர்மெண்ட், பெண்ணுரிமைக்காக போராடுறவங்க வந்து தப்புன்னு சொல்ல வரல நான், அவங்க கேட்குறது வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. கர்த்தருடைய பார்வையில் கர்த்தர் ஒரு ஸ்திரியானவளுக்கு எந்த அளவுக்கு செய்திருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது அவங்க சரியாக கேட்கலன்னு தான் சொல்ல முடியும். அதற்கு மேலாக கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஸோ படைப்பில் வந்து எந்த விதமான ஒரு பெண்ணை கீழே படைச்சி ஆணை மேலே படைக்கவே இல்லை. ஸோ ஃபிலாசபர்ஸ் அரிஸ்டாட்டில் அவர் ஒரு வாக்கியம் சொன்னார், woman is an inferior man. அவர் சொன்னது என்னென்னா, ஆணில் பாதி அதுதான் பெண்ணுன்ற மாதிரி சொல்கிறாரு. பட் ஆனால் வேதாகமம் அந்த மாதிரி பார்க்கல. ஸோ இன்னொரு ஃபிலாசபர் ஃப்ரெட்ரிக் அப்படின்ற அவர் என்ன சொல்கிறாரு, woman is the second mistake that God made. So ரெண்டாவது தவறு கர்த்தர் பண்ணது வந்து பெண்ணை படைச்சது அப்படின்னு சொல்கிறாரு அவர். பட் வேதாகமத்தினுடைய பார்வையில் பார்க்கும் பொழுது கர்த்தர் ஆணையும் பெண்ணையும் படைக்கும் பொழுது அவருடைய நோக்கத்திலும் சரி, படைப்பின் காரணத்திலையும் சரி, அளவு கடந்த அன்போட ஒரு நல்ல எண்ணத்தோட படைத்தார். ஸோ அவ்விதமாக படைக்கப்பட்டவர்கள் தான் இந்த ஆணும் பெண்ணும், எஸ்பெஷலி அந்த ஸ்திரியானவள்.
நீங்க அதை சொல்லும்போது ஒரு விஷயம் நான் யோசிச்சு பார்க்குறேன். ஆதாம் வந்து தூக்கத்திலேருந்து எழுந்து கர்த்தர் ஸ்திரீயை படைச்சு, இன்னும் அவனுடைய விலா எலும்பை எடுத்து ஸ்திரீயை படைச்சு அவன் தூக்கம் கலைஞ்சு எழுந்து பார்க்கும் பொழுது அவனுடைய ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிரஷன், கண்டிப்பா நம்ம ஹெவன்ல பார்ப்போம் அந்த ஒரு சீன் கடவுள் திருப்பி ரீப்ளே பண்ணி காமிக்கும் போது, லைக் என்ன ஒரு exclamation, bone of my bones, என்னுடைய எலும்பின் எலும்பு அப்படின்னு சொல்றாரு. பட் அதை பார்க்கும் பொழுது அவன் கடவுளுடைய சாயல்ல முழுக்க முழுக்க படைத்திருந்தாலும், கடவுள் பூரணமாக அவனுக்கு இருந்தாலுமே அவன் வந்து கம்ப்ளீட் ஆகல, அவன் தனியாக இருப்பது வந்து இன்னும் நல்லது அல்ல அப்படின்ற அதை கண்டறிந்த கர்த்தர் வந்து ஏவாளை கொண்டு வந்து ஏவாள் மூலியமாக ஆதாமம் ஒரு பூரண மனுஷனாக கம்ப்ளீட் மேன் அப்படின்னு ஆக்குவதற்கு கடவுள் வந்து ஏவாளை கொண்டு வந்தார் அப்படின்றதோட அந்த ஒரு எக்ஸைட்டிங் மொமெண்ட் தான் வந்து I think Adam வந்து ஏவாளை பார்க்கும்பொழுது. That is அந்த போன் அப்படின்னு நம்ம சொல்லும்போது பைபிள்ல வேதாகமத்துல அந்த போன் அப்படின்னு சொல்லும்போது spiritual vitality, that is நான் கர்த்தரை எந்த அளவுக்கு அவருடைய அழகோ அவருடைய படைப்பின் பிரம்மாண்டமோ இல்லை அவருடைய அன்பை குறித்து பேசி பகிர்ந்து கொள்ள அதுக்கு இணையா இருக்கிற ஒரு பர்சனை கடவுள் படைச்சிருக்காரு அப்படின்ற ஒரு எக்ஸலரேஷனும், பட் அதே நேரம் you know what, அது ஃபீலிங்ஸ் மூலியமாகவும் சரி, இல்லை ஈவன் இந்த பாடிலி ரெல்ம், இந்த மூணு இடத்துலையுமே கடவுள் வந்து அவங்க ரெண்டு பேரையுமே கம்பேட்டபிளா படைச்சாரு அப்படின்றத தான் வந்து இப்ப ஆதாம் வந்து அந்த 2:23 சொல்லும் பொழுது நமக்கு தெரியுது இல்ல?
Correct, yeah. So sometimes இந்த ஆட் டிவியில் வரக்கூடிய இந்த ஆட்லலாம் பார்க்குறோம் நம்ம. ஒரு நபர் வந்து ஒரு அழகான ஒரு கோட் சூட்டோடு வரும்பொழுது the complete man அப்படின்னு போடுவாங்க, முழுமையான மனுஷன் அப்படின்னு.
ஆதாம் வந்து தனியாக இருக்கும் பொழுது வந்து அவன் மேலே ஒரு கோட் சூட் போட்டுட்டு கர்த்தர் வந்து the complete Adam அப்படின்னு இருந்தாருன்னா ரொம்ப மோசமாக இருந்திருக்கும். தனிமையில் வந்து அவன் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பான். ஸோ அந்த கம்ப்ளீட் மேன் அப்படின்னு சொல்லும்போது எப்படி சொல்கிறாருன்னா வந்து ஏவாளை படைச்சிட்டு இந்த கம்ப்ளீட் மேன் சொல்லல, இந்த ஒன் ஃப்ளஷ் அப்படின்னு சொன்னார். ஸோ நீ சொன்ன மாதிரி எலும்பிலும் எலும்பாக 2
23. 23.
23, ரைட்?
ம்.
ஸோ இவள் என் எலும்பிலும் எலும்பு. ஸோ எலும்பு அப்படின்றது வந்து ஆவிக்குரிய ரீதியில் பக்தி விருட்சியை பற்றி பேசுது. ஸோ அந்த எலும்பு தான் வந்து சதைக்கு மாமிசத்துக்கு ஒரு உருவத்தை கொடுக்கக்கூடியது. ஸோ இவளை பார்த்த உடனே அவன் வந்து எப்படி வந்து ஒரே மாமிசமாக தன்னையும் அவளையும் உணர்ந்தான் அப்படின்னா வந்து ஆவிக்குரிய ரீதியில் பக்தி விருட்சிக்கு இணையாக எனக்கு ஏதுவாக கொடுக்கப்பட்டவள், அதே சமயத்தில் வந்து மாமிச ரீதியாகவும். ஸோ எலும்புல சொல்லிட்டு அப்புறமா தான் மாமிசத்தை சொல்கிறான். ஸோ அந்த இதுதான் வந்து மேரேஜ் அப்படின்றது. ஸோ கடவுளுடைய பார்வையில் வந்து நம்ம இப்போ வந்து இது ஸ்திரியானவள் படைக்கப்பட்டிருக்கிறாள் அப்படின்னு பார்க்கலாம் நம்ம. பட் இருந்தாலும் அந்த இடத்துல ஸ்திரீனுடைய படைப்பை வந்து மாத்திரம் அந்த இடத்துல நம்ம பார்க்கல. அந்த திருமணம் எப்படி கர்த்தரினால் ஸ்தாபிக்கப்படுகிறது, அந்த திருமணத்தினுடைய நோக்கம் என்ன, ஆவிக்குரிய ரீதியில் இருவரும் ஒரு துணையாக இருந்து தன்னுடைய மாமிசத்தில் வந்து ஒரே மாமிசமாக காணப்படுவார்கள் அல்லது இருக்க இயலும் அன்று அப்படின்ற ஒரு இடத்துல தான் வந்து ஸ்ரீ அந்த அங்கே கொண்டு வர்றார்.
ம். ம். இந்த அழகான ஒரு மேரேஜுக்குள்ள you know what Satan வந்து எப்படி ஒரு தந்திரத்தோட எப்படி அணுகிறான் அப்படின்ட்டு நம்ம இந்த சாப்டர் 3ல பார்க்கும்பொழுது சொல்லுது பைபிள், சாரி, சர்ப்பமானது கர்த்தர் உண்டாக்கிய சகல காட்டு ஜீவனை பார்க்கிலும் தந்திரமுள்ளதா இருந்தது. ஆனா வந்து எப்படி இந்த ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்களே, ஒரு கொஸ்டினை போட்டுட்டு அவங்களுடைய ரெஸ்பான்ஸை வச்சு ஓ இதுதான் அவங்க மனசுல ஓடுது. ஏன்னா கண்டிப்பா சாத்தானால மனுஷனுடைய எண்ணங்களை வந்து அவனால படிக்க முடியாது. அப்படின்னும் பொழுது அவன் கேட்கிற கேள்வி, ஏவாளுக்கு வைத்த கேள்வியின் நிமித்தமாக அந்த கேள்விக்கு அவன் என்ன பதில் கொடுக்குறான்றது தான் அவனுக்கு ஒரு பெரிய ஹுக்கா இருந்தது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவன் கேட்குறான் பாருங்க, 3:1bல இருக்கு, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியை புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்றது. ஸோ அப்ப அந்த கேள்வியின் மூலமாக அவளுடைய பதில் என்ன சொல்லுது, இன்னும் கர்த்தர் வந்து இதை வந்து சாப்பிடக்கூடாதுன்னு மட்டும் சொல்ல, பட் அதை தொடக்கூட கூடாது அப்படின்னு சொல்றாரு அப்படின்ட்டு அவ சொன்ன அந்த பதில்ல தான் அவனுக்கு ஒரு க்ளூ கிடைச்சது. ஓ ஓகே, you know what, ஏவாள் வந்து டிட்டர்மின்டா டாக்மேட்டிக்கா அவ சொல்லவே இல்லை, கடவுள் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு தான் சொன்னாருன்ட்டு. பட் அவ ஆட் பண்ண அந்த ஒரு விஷயம் தொடவும் கூடாதுன்னும் பொழுது ஓகே அப்போ வந்து இவளே கிளியரா இல்லை அப்படின்னும் பொழுது நான் சொல்ற அந்த ஒரு ப்ரொபோசலான பொய்யை வந்து கண்டிப்பா அவ வாங்கிப்பா அப்படின்ற ஒரு ஹுக்கில் தான் வந்து அவன் வந்து 2 கொரிந்தியர் 11:3 சொல்ற மாதிரி அவன் மைண்டை அஸ்ட்ரேவா எடுத்துட்டு போக முடிஞ்சுது. அதை பார்க்கும்பொழுதே கொஞ்சம் ஸ்கேரியா தான் இருக்கு.
ரைட். ஸோ மோசஸ் வந்து நமக்கு ஒரு ஹிண்ட் கொடுக்குறான் இந்த இடத்துல. ஸோ 3வது அதிகாரம் 1வது வசனத்தில், தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரம் உள்ளதாய் இருக்கிறது அப்படின்னு. ஸோ தந்திரமுள்ளதாய் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தந்திரத்தை வந்து சர்ப்பத்தினுடைய கேள்வியின் மூலமாக நம்ம புரிஞ்சிக்கிற மாதிரி எழுதப்பட்டிருக்கிறது தான் வந்து மோசேயினுடைய ஆகமம் இந்த இடத்துல. ஸோ அந்த கேள்வி என்னன்னு பாருங்க. நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியை புசிக்க வேண்டாம். அதாவது நீங்கள் எதுவுமே சாப்பிடக்கூடாதா? அப்போ உங்களுக்கு சாப்பாடே இல்லையா? ஓ, பசியில் விட்டாரா? இவ்வளோ பெரிய தோட்டத்தில் வந்து நீங்கள் தொடவே முடியாதா எந்த கனியையுமே? ஸோ இது வந்து இப்படி இல்லை, உங்களுக்கு 99 பிளெஸ்ஸிங்ஸ் மட்டும்தான், ஒரு பிளெஸ்ஸிங் மட்டும்தான் போச்சா அப்படின்னு இல்லாமல் உங்களை ஜீரோ ஆக்கிட்டாரு, எந்த பிளெஸ்ஸிங்குமே இல்லை அப்படின்ற அந்த கேள்வி வந்து அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக கர்த்தர் மேலே ஒரு சந்தேகத்தை எழுப்பக்கூடிய, கர்த்தருடைய குணாதிசயத்தை கேள்வி கேட்கக்கூடிய வகையில் வந்தது. ஸோ அந்த உடனே இவன் வந்து அந்த கட்டளையில் ஒரு கட்டளையை ஆட் பண்ணுறா. கர்த்தர் வந்து அந்த கனியை கூட, அந்த மரத்தை கூட தொடக்கூடாது அப்படின்ட்டாரு, அந்த அளவுக்கு அவர் சொல்லிட்டாரு பாருங்க. அந்த மாதிரி ஒரு தாட்டு தான் வந்து அந்த வஞ்சிக்கக்கூடிய தாட், ரைட்? அது இன்றைக்கும் நம்மக்கிட்ட வரலாம். ஸோ நமக்கு ரட்சிப்பை கொடுத்துருக்கிறாரு, நமக்கு நினைக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் எல்லாம், நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் எல்லாம் இல்லாமல் போனாலும் கூட தன்னுடைய ஒரே பேரான குமாரனே அவர் கொடுத்திருக்கிறார். அவரோடு கூட மற்ற எல்லா விஷயங்களையும் அருளாதிருப்பது எப்படி, ரைட்? ஸோ பெஸ்ட் அவர் கொடுத்துருக்கிறாருன்னு மற்றதையும் அவர் கொடுப்பாரு அப்படின்ற ஒரு இதுதான் இல்லையா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து இந்த கேள்வி வருது. ஸோ ஏவாளை வந்து எடுத்துக்காட்டாக வச்சுக்கிட்டு சபையானது கர்த்தரை பெற்றிருக்கிறது, இயேசு கிறிஸ்துவை பெற்றிருக்கிறது, முழுமையானது சபை. நாம் அவருக்குள் பூர்த்தியாய் இருக்கிறோம். கொலோசெயர் 1வது அதிகாரம். ஸோ சாத்தானுடைய கேள்வி எப்படி இருக்கும்? ஓ, உங்ககிட்ட எதுவுமே இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வியை கொண்டு வந்து வைக்கும் பொழுது நம்மளும் கர்த்தரை சந்தேகப்படுற மாதிரி ஒரு இடத்துக்கு போயிடுவோம். So we have to be very careful with respect to this powerful suggestion. இதை தான் வந்து மோசஸ் வந்து தந்திரம் அப்படின்ற வார்த்தையில் எழுதியிருக்கிறான்.
கண்டிப்பா சாத்தான் ஒரு ஒரு முறை வரும்பொழுதும் வந்து அவனுடைய திட்டமும் சரி, இதுவும் வந்து அவனுடைய திட்டத்துல வந்து இந்த எந்த ப்ரொபோசலை நம்ம முன்னாடி வச்சோம்னா அந்த பர்சனையோ இல்லை அந்த ஒரு நாடையோ இல்லை இன்னும் ஒரு லீடரையோ நம்ம வந்து கன்வின்ஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு திட்டத்துல தான் வந்து லைக் அ மார்க்கெட்டிங் பிரின்சிபல் தான், மேக் பிலீஃப். ஒரு விஷயத்த வந்து நான் வந்து இது உங்களுக்கு தேவை, இந்த தேவையில வந்து நான் கொடுக்குற விஷயம் வந்து உங்களை பூர்த்தி செய்யும், இல்லை உங்களை இன்னும் என்ஹான்ஸ் பண்ணும் அப்படின்னு தான் ஒரு ஒரு ப்ராடக்ட்டுமே இன்னைக்கு வந்து ஒரு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்லுமே பார்த்தீங்கன்னா அதுதான் அவங்க வந்து இன்னும் சொல்லிட்டு இருக்காங்க. ஓ, இது இல்லையா, இது நாங்கள் கொடுக்கறது வந்து இது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணும், இன்னும் உங்களை பெட்டர் பண்ணும் அப்படின்ற ஒரு மேக் பிலீஃப் கான்செப்ட்ல தான் வந்து ஒரு ஒரு ப்ராடக்ட்டுமே இன்னைக்கு நமக்கு சோல்ட் ஆயிட்டு இருக்கு. அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த ஒரு கான்செப்ட் வந்து எல்லா ஏரியாஸ்லயுமே ட்ரிக்கிள் ஆயிருக்கு. சே ஒரு எக்ஸாம்பிள், ஒரு ஏர்லி டீன் ஒரு ஒரு பர்சன் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து சுத்தி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், அவங்க பேசுற பேச்சின் நிமித்தமாக அவங்க வந்து ஓ ஓகே நான் வந்து இப்போ பெரிய பர்சன் ஆயிட்டேன் அப்படின்னும் பொழுது எனக்கு வந்து எனக்கு அன்பு தேவையாக இருக்கு, அப்ப இந்த அன்பை கொடுக்க என் ஃப்ரெண்ட்ஸால தான் மட்டும்தான் முடியும், இல்லை you know what if I am a girl, only ஒரு பாய் தான் எனக்கு அந்த அன்பை கொடுத்து என்னை பூர்த்தி செய்ய முடியும் அப்படின்ற ஒரு மேக் பிலீஃப் கான்செப்டை வந்து அவ வந்து உள்ள வாங்கிட்டா அப்படின்னா you know what the whole அவளுடைய டீன் லைஃப் முழுக்க முழுக்க get occupied with it. அவங்க கரியர்ல ஃபோக்கஸ் பண்ண முடியாது. Thus at the age of like 20, 22, when the real reality comes, most of the time, most of 99%, you know what, அந்த ஒரு விஷயம் உடப்பட்டு, oh, I was made to believe that இதுதான் என்னை திருப்தி பண்ண போகுதுன்ட்டு, பட் கடைசியில ஒரு பொய்யை நம்பிட்டேன், நான் இப்ப ஏமாற்றப்பட்டவளா இருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயம். In fact one of the products நான் வந்து ஒரு எக்ஸிபிஷன்ல பார்க்கும்போது it was very convincing, very convincing that இந்த கிச்சன் ப்ராடக்ட் எடுத்துட்டு போய் வீட்டில் யூஸ் பண்ணால் பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுதுன்ட்டு அந்த அளவுக்கான கன்வின்சிங் ப்ரூஃப் கொடுத்த அந்த person, you know what, he sold a lie to me. And நானும் அதை ஒரு நிமிஷம் இன்னும் சிந்திச்சு அதை இன்னும் இது பண்ண முடியலை. அப்படின்னும் பொழுது நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு அதை பண்ணி பார்க்கும்போது, ஓஹோ நான் ராயலா சீட் ஆயிட்டேன் அப்படின்றது தான். I think சாத்தானும் அதே விஷயம்தான் இங்க வந்து ஏவாளுக்கு வச்ச ப்ரொபோசலுமே. ஃபர்ஸ்ட் வந்து அவன் ரியலைஸ் பண்ணான், you know what, அவ இருதயத்துல வந்து அவ எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிட்டா, கிளியரா இல்லை அப்படின்னும் போது அவ மைண்டை வந்து லெட் அஸ்ட்ரேவா பண்ணது மட்டும் இல்லை, இப்போ அவன் வைக்கிற ப்ரொபோசல் எப்படின்னா, நீ இந்த பழத்தை சாப்பிட்டனா you know what, நீ கடவுளுக்கு இணையாயிடுவேன், இல்லை you know what பயங்கர வயசாயிடுவேன், நீ ரொம்ப ஞானமுள்ளவாயிடுவ அப்படின்ட்டு அந்த ஒரு ப்ரொபோசல் வைக்கும் பொழுது it looks too attractive. It's like you know what, hey I need it. Plus அவ கடவுள் மேல அவருடைய குட்னஸ் மேலேயும் அவ டவுட் பண்ண ஆரம்பிச்சுட்டா. அப்படின்னு பார்க்கும் பொழுது இது வந்து ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியா பார்த்தா. பட் விதின் மொமெண்ட்ஸ் அவ சாப்பிட்ட ஆதாம் சாப்பிட்ட சில நொடிகள்ல கண்டிப்பா ரியலைஸ் பண்ணாங்க. இன்ஃபேக்ட் கர்த்தர் வந்து ஏவாளை கேட்கும் பொழுது அவ 2:20 3:13ல அவ சொல்றா, சர்ப்பமானது என்னை வஞ்சித்தது. ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா டிசெப்ஷன்ன்றது என்ன? I was made to believe in a lie and then you know what, I was taken over by it. அந்த எடுத்துட்டு போனதில் எவென்ச்சுவலி நான் என்ன ரியலைஸ் பண்ணேன், ஓ கடைசியில் I was cheated, right?
So இங்கே ரெண்டு பாயிண்ட்டு நம்ம பார்க்கலாம். நம்ம நீ தேவனை போல் ஆவாய் அப்படின்றது வந்து பொய்யினுடைய சஜஷன், கரெக்ட்? பட் ஸ்திரியானவள் யார்? 1 கொரிந்தியர் 11:7 ஆதாமினுடைய மகிமை, ரைட்? ஸ்திரியானவள் புருஷனுடைய மகிமை, என்னுடைய மகிமை நீனு. ஸோ அப்படிங்கும்போது வந்து she is glorious, she is the one who is bringing the glory of the man. ஆதாமினுடைய மகிமையை ஆக இருந்தவள் தான் இந்த ஸ்திரியானவள். ஸோ ரீசெண்டாக நான் ஒன்று படித்தேன் நான், Adam was made from the mud but Eve was made from the living flesh, right? மண்ணிலிருந்து படைக்கப்பட்டவன் தான் ஆதாம். ஆனால் ஒரு மனுஷனுடைய உயிருள்ள அந்த பாகத்திலிருந்து அந்த சர்ஜரி மூலமாக படைக்கப்பட்டது தான் ஏவாள். ஸோ ஏவாளுடைய படைப்புலன்னு பார்க்கும் பொழுது அவ ஒரு தனித்துவமாக முதன்மையான இடத்தில் கர்த்தர் வந்து கனமுள்ளவளாக படைச்சிருந்தார். ஸோ அந்த ஒரு தன்னுடைய அடையாளத்தை புரிஞ்சிக்காம நீ இதை போல் ஆவாய் அப்படிங்கும்போது வந்து அதுதான் இந்த பொய்யினுடைய வல்லமை, பிடிப்பு அல்லது வலை அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு சின்ன பையன்கிட்டயோ இல்லை சின்ன பொண்ணுக்கிட்டேயோ இல்லை சே 16 வயசு 15 வயசில், ஸோ உனக்கு இருக்கக்கூடிய சகல ஆசீர்வாதங்கள், ரைட்? பெற்றோர்கள் இல்லாட்டியும் கூட என்னென்ன ஆசீர்வாதம் கடவுள் கொடுத்துருக்கிறாரு, எந்த இடத்துல நம்மளை வச்சிருக்கிறாரு, ரைட்டு? ஸோ அது வந்து நம்மளுடைய ஆரோக்கியமாக இருக்கலாம், எதுவானாலும் இருக்கலாம். ஸோ நமக்குள்ள அந்த மகிமை ஆன விஷயங்களை நம்ம பார்க்கும் பொழுது இந்த பொய்யினுடைய வல்லமையிலிருந்து தப்பிச்சுக்க முடியும். ஸோ அதை பார்க்காம நம்மளுடைய கண்களை வந்து வேற இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு நீ பறக்க போகிற, இந்த பையன் உன் வாழ்க்கையில் வந்தானே, இந்த பொண்ணு உன் வாழ்க்கையில் வந்தாங்கன்னு எல்லாமே மாறிட போகுது அப்படிங்கும்போது கடைசியில் வந்து பார்த்தா அந்த பாவத்தினுடைய விளைவு ரொம்ப மோசமாக இருக்குது இந்த ஆதியாகமம் 3வது அதிகாரத்தில். இது ஒரு குறிப்பு. இன்னொரு குறிப்பு என்னென்னா, ஆதாம் படைக்கப்பட்ட பொழுது அவன் பூர்த்தியானவனாக இருந்தாலும் தனியாக இருந்தான். ஸோ அவன் தனியாக இருப்பது நல்லது அல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய தேவையை கர்த்தர் உணர்ந்து அந்த ஸ்திரியை அவனிடத்தில் கொண்டு வந்தார். ஸோ அப்போ எனக்கு ஒரு தேவை இருந்திருந்துன்னா கர்த்தருக்கு தெரியுமா அது அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக தெரியும்.
ரெண்டாவது, அதை பூர்த்தி செய்ய விருப்பமுள்ளவராய் இருக்கிறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம். அதுதான் நம்ம ஆதாமனுடைய விஷயத்தில் பார்க்குறோம். அது எப்படி பூர்த்தி செய்கிறாரு அப்படின்னு பார்த்தோன்னே, ஆதாமை வந்து அந்த அனிமல்ஸ்லாம் பேர் சொல்ல வச்சு, பேர் வைக்க சொல்ல வச்சு, அதுக்கப்புறம் அவன் வந்து அவனுக்கு துணையாக எதுவும் இல்லைன்னு அவன் உணரும் பொழுது அந்த துணையை கொண்டு வர்றார். ஸோ எனக்கு அந்த தேவனுடைய தேவை உணரலைன்னா, அந்த தேவை கொடுக்கப்பட்டால் அதுதான் தேவைன்னு எனக்கு தெரியாமல் போகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதே போல் மத்தேயு 19 அந்த ஒரு ரிச் யங் ரூலர் வரும்பொழுது, நித்திய ஜீவனை பெற நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு உடனே வந்து இதுதான் பண்ணணும் அப்படின்னு பதிலாக கொடுக்காம ஒரு சில கட்டளைகளை கொடுத்துட்டு அவன் அதுலேயும் நான் செஞ்சிட்டேன் அப்படிங்கும்போது வந்து உன்னுடைய ஐஸ்வர்யத்தை விட்டுட்டு வா அப்படின்றார் கடவுள். ஸோ அவனை ரியலைஸ் பண்ண வைக்கிறார் அவனை. ஸோ அவனுடைய தேவையை கொடுக்கறதுக்கு முன்னாடி அவன்கிட்ட இதுதான் தேவைன்னு சொல்லி புஷ் பண்ணலை அவனை. ஸோ சாத்தான் வந்து நமக்கு தேவையே இல்லாத பொழுது நம்மளுடைய அடையாளத்தை திசை மாற்றி வேற ஒன்று கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்துறது ஒரு பக்கம். பட் ஆனால் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தேவையை அறிந்தவர். மத்தேயு 6 நீங்கள் ஜபத்தை வைக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுடைய ஜபங்களை அறிந்தவர். அதே சமயத்தில் நமக்கு சரியான நேரத்தில் அந்த தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவராக இருக்கிறவர் தான் நம்மளுடைய கர்த்தர். அந்த அவ்விதமான நல்ல குணாதிசயத்தினுடைய கர்த்தரை தான் வந்து இவன் திசை திருப்ப பார்த்தான். கர்த்தர் நல்லவர் என்று ருசித்து பாருங்கள். So we will end the GPT at this point in time. நம்ம தொடர்ச்சியாக பல டாபிக்ஸ் எடுத்து இந்த ஜிபிடியில் பேசலாம். இந்த ஜிபிடினுடைய டாபிக்ஸ்க்காக நீங்கள் ப்ரே பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு டாபிக் தோணுச்சுன்னு please leave it in the comment section. அந்த டாப்பிக்கை குறித்து நம்ம பேசலாம். Thank you so much for வாட்சிங் GPTs. God bless you.